Vanakam twenty five, உங்களுடன் துரை.
வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம மதுரையில் இருக்கோம். மதுரை காளவாசல் பைபாஸ் ரோடு கடைசியில் பழங்காநத்தம் போகிற பாலம், பிரிட்ஜு, ஓவர் பிரிட்ஜ் ஏறுது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே சர்வீஸ் ரோடு ஒன்று போகுது ரைட் சைடு வலது பக்கத்தில். அதுக்கு உள்ளே வந்தீங்கன்னா ஸ்ரீ அரவிந்த மீரா அப்படின்ற ஒரு ஸ்கூல் இருக்கு. அதுக்கு பக்கத்தில் முள்ளு முருங்கை வடை இனிப்பு போலி போடுறாங்க. அந்த கடைக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். வாங்க, அந்த கடையில என்னென்ன போடுறாங்க, எவ்வளோ விலை அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, அவர்கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம்ண்ணே.
வணக்கம் சார்.
சொல்லுங்கண்ணே, உங்க உங்க பேர் என்னண்ணே?
என் பேர் சீனிவாசன் சார். ஆ
சரி, நீங்க இப்ப இந்த இதை என்ன பண்ணிட்டு இருக்கீங்கண்ணே?
சார், இது இது முள்ளு முருங்கை வடை சார். இருமல் சளி நெஞ்சு சளிக்கு நல்லது சார்.
சரி,
ஆ
இது எப்படி தயார் பண்றீங்க, அதை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
நாங்கள் இது பேர் தான் முள்ளு முருங்கை இலை.
ஆ ரைட்டு,
இது தூதலையும் போடுவேன். தூதலை கொண்டு வர மறந்துட்டேன்.
சரி.
தூதலையும் போடணும். சித்தரத்தை மிளகு, சித்தரத்தை நல்லா ஊற வச்சிடணும்.
ஆ ஆ
இதை ஊற வச்சு நல்லா அம்மிக்கல்ல இடிச்சிட்டு மிளகு அதில் போட்டு மிக்சியில் போட்டுடணும். பொடி ஆயிடும். அதுவும் மாவு புழுங்கரிசி ஊற ஊற வச்சுட்டு இது முள்ளு முருங்கை தூதலை போட்டு ஆட்டும் போது அது ரெண்டு கரண்டி சேர்ந்தாப்புல போட்டு விட்டுரும். மூணு ஜா நாலு மொத்தம் ஜாயிண்ட் ஆயிடும் மொத்தம். அப்படியே அப்படியே ஒரு துணியில நல்லா காய வச்சு ஈரப்பதெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் தான் வடை வடை போட முடியும். சில அப்படியே போட்டா எண்ணெய் குடிக்கும், இல்லை எண்ணெய் குடிக்காது. அப்படி ஈரப்பதம் இருந்தா எண்ணெய் குடிக்கும், ஈரப்பதம் இல்லைன்னா எண்ணெய் குடிக்காது சார்.
அப்ப நீங்க சேர்க்க போறது சேர்க்கறது வந்து முள்ளு முருங்கை சேர்க்கறீங்க, பச்சரிசி புழுங்கரிசி தான்.
முள்ளு முருங்கை பியூர் முள்ளு முருங்கை இல்லை சார், பச்சை புழுங்கரிசி சார். பச்சரிசி போடக்கூடாது, புழுங்கரிசி தான் போடணும்.
சரி, புழுங்கரிசி வாங்க. வேற இன்னொன்னு சித்தரத்தையும் சேர்க்குறீங்களா?
சித்திரத்தை சேர்ப்போம் கண்டிப்பா. சித்திரை சேர்த்து ஆகணும்.
ஓ,
ஏன்னா இப்போ மழை பெஞ்சா கண்டிப்பா சித்திரை சேர்த்து ஆகணும்.
தூதுவளையெல்லாம் சேர்க்குறீங்க.
தூதுல சேர்ப்பேன்.
ஓ, தூதுவளையும் சேர்க்குறீங்க.
ஆமா கண்டிப்பா மிஸ் பண்றது சார்.
இது எல்லாமே மிக்ஸ் பண்றீங்க. அப்புறம் உப்பு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறீங்க.
தேவையில்ல கொஞ்சம் உப்பு சேர்த்தா போதும். ஏன்னா இது மருந்து இல்லாம கொஞ்சம் தேவைப்பட்டா சேர்க்கலாம், ரொம்ப பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு புழுங்கரிசியில அது ஒரு உப்பு சேர்த்த மாதிரி தானே இருக்கு உங்களுக்கு.
இது மருந்தா என்ன பயன்படுது?
இருமல் சளி நெஞ்சு சளிக்கு நல்லது நல்லது.
நல்லது. ஓ ரைட் ரைட். இது என்ன என்ன விலை கொடுக்குறீங்க இது ரேட்டு?
முன்னாடி ரெண்டு ரூபா போட்டேன், இப்ப நாலு வடை பத்து ரூபான்னு போடுறேன்.
ஆ, நாலு வடை பத்து ரூபான்னு போடுறீங்க.
ஆமா, விலைவாசி ஏறி போச்சு சொல்லுங்க. ரெண்டாவது எண்ணெய் மறுநாள் நான் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த எண்ணெய் கீழே தான் ஊத்திட்டு போவேன்.
ஓ சரி சரி, ரைட்டு. ஓ சரி சரி,
ஏன்னா சின்ன பிள்ளை சாப்பிட்றது, உள்ள கட்சிக்கு வருவாங்க.
ரைட்டு. ஓ கரெக்டு கரெக்டு.
அதுக்கான மெயின் இது எனக்கு பாக்குறது.
ஆ
ஏன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் வியாபாரம் பாக்குறேன்.
ஓ
வியாபாரம் பார்க்க நம்ம கஸ்டமரு என்ன யூஸ் பண்ணாதான் சில ஆளுக்கு தெரியும், இந்த ஆளுக்கு என்ன யூஸ் பண்ண மாட்டாரு இதெல்லாம் தெரியும். அதனாலதான் ரெகுலர் ஆளு வந்துட்டே இருப்பாங்க.
ஓ சரி சரி சரி. நம்ம சேனல் வியூவர்ஸுக்கு வந்து முள்ளு முருங்கை போட்டு காட்டுங்க.
என்னங்க பார்த்துட்டே இருங்க.
முள்ளு முருங்கை வடையை தவிர வேற என்ன போடுறீங்க?
போலி போடுவேன், ரவா போலி போடுவேன்.
ம் சரி, இது எப்படி தயார் பண்றீங்க?
போட்டா மைதா, நாகா ரவா, ஜீனி, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ ஓ ஆ
ரவை வந்து லைட்டாக வறுத்துடணும். ஜீனி நல்லா பாவு தண்ணி பாவு கொதிக்க வைக்கும் போது ரவை வறுத்த ரவை இருக்குல்ல, அது கிண்டிகிட்டே இருந்தால் டைட் ஆகும். ஃபேன் காற்றுல ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கா காய வச்சுட்டா டைட்டாக நல்லா கட்டி மாதிரி ஆயிடும். அப்போ உருண்டை போடுறது கரெக்டாக இருக்கும்.
ஓ சரி, ரைட்டு. இது இது என்ன என்ன ரேட் கொடுக்குறீங்க?
இது முதல்ல அஞ்சு ரூபா போட்டால் இப்போ ஆறு ரூபா போடுறேன்.
ஓ, ஒரு தான் ரூபா.
ஒரு ரூபா தான், ஒரு ரூபா கூடி. இந்த வரேனே.
முள்ளு முருங்கை வாங்குறதுக்கு இவ்வளவு பேர் வந்து நிற்கிறாங்க கடையில. அண்ணன் விரைவா போட்டுக்கிட்டே இருக்காரு. நான் வீட்டுக்கும் வந்து பார்சல் வாங்கிட்டு போறேங்க. முள்ளு முருங்கையும் இந்த ப- இனிப்பு போலியும் வாங்கிட்டு போறேன். பார்சல் கட்ட சொல்லிட்டேன் நான். அண்ணன்ட்ட வாங்கிக்கிறேன்.